இன்வால்வ்மெண்ட் மட்டும் நினைக்காது.
ஆக்சுவலா நானும் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் தாங்க.
லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களா?
யார வேற வேலை இல்லை.
நீங்க தான்.
ஐயோ ஹலோ, நாங்க தான் உங்க ட்ரீம்ஸ் ஃபேமிலி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் வீடியோல வந்து அம்மாவோட கடையோட vlog போடுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக அந்த கடையை வந்து ஒரு vlog போட்டேன். ஸோ அதுலேயும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அம்மாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கடையை நல்லா டெவலப் பண்ணி கொடுங்க, ஸோ அம்மாவுக்கு வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் மாதிரி வச்சு கொடுங்க, கடை கொஞ்சம் ஓல்டா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அதுக்காக நான் வந்து முயற்சி எடுத்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போதைக்கு வந்து எங்களுக்கு போதிய வருமானம் இல்லாதனால அம்மாவோட கடை அப்படி இருக்கு. ஸோ அதில் நல்ல வருமானம் வந்துட்டு எங்களுக்கும் இது கொஞ்சம் நல்ல வருமானம் வந்துச்சுன்னா அம்மாவோட கடையை வந்து உங்களுக்காக அம்மாவோட கடையை புதுப்பிச்சு கொடுக்கலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
அவங்க வாய் முகத்தை பழகிட்டோம். எனக்கு ஒரு நல்ல கடை அமைஞ்சா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 பலிக்கும். ஏன்னா 4 வருஷமா அவங்க தான் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா அது பலிக்கும், கவலைப்படாத. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா வந்து அதே வீடியோல வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சொல்லுங்க சுஜி.
அம்மாக்கு வந்து மேக் ஓவர் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே யோசிச்சோம் பண்ணலாமா அப்படின்ட்டு.
நான் தான் பண்ணலாம் பண்ணலாம். நான் வந்து அந்த ஒரு அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ஆமா,
இதெல்லாம் எனக்கு தேவையாம்மா?
நான் அதான் யோசிச்சேன், அவங்க கொஞ்சம் ஷையா ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் நாங்க யோசிச்சோம்.
ஷைனா நம்ம
என்ன கேலி பண்ண போறீங்கம்மா? நான் உங்களுக்காக தான் ஒத்துக்கிறேன் எல்லாமே. நீங்க தான் என்ன பாக்குறீங்க, உங்களை தான் நான் சிரிக்க வைக்கிறேன்.
அம்மா
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
வந்து எவ்வளவு அழகா ஃபீலிங்கா சொல்றாங்க, நான் உங்களுக்கோசம் தான் எல்லாமே பண்றேன், நீங்க எனக்கோசம் என்ன வீடியோ பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கோசம் நம்ம வீடியோ பாக்குறாங்க, உனக்கோசம் தான் உங்க வீடியோ பாக்குறாங்க.
அவங்க கோசம்
என்னை வெளியே வந்தா கிண்டல்லாம் பண்ணாதீங்க.
யாரும் கிண்டல் பண்ணல உங்களை. அது சொல்றது அவங்களுக்கு எப்படி வெளியே போனோம்னா எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர்
ஏன்னா இன்ன வரைக்கும் நானா அம்மாவோட பேர் யாருக்குமே தெரியாது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஆக்சுவலா ஆமா, கண்டிப்பா யாருக்குமே அம்மாவோட பேர் தெரியாது. அதை நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா சொல்றேன். சோ அம்மாவோட பேர் இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும்னா உங்க அம்மா சொல்லுவாங்கல்ல, அவங்க இல்லையா, அவங்க இல்லையான்னு சொல்லிட்டு எங்களுக்கு அது சிரிப்பா இருக்கும் அப்பப்போ சொல்லும் போது. சோ உன்னோட பேர் வந்து
என் பின்னால ஊன்ட்டு போறாங்க, நான் என்ன பண்ணிட்டோம்?
சோ வெளியே வந்து எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம பண்றாங்களா, அது இவங்களுக்கு என்ன அப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் ஆனா நீங்க எல்லாமே ஒரு ஹாப்பி, ஒரு எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு தெரியாம பண்றீங்கன்றது அது இன்னும் அவங்களுக்கு புரியல.
புரியல.
ஸோ இந்த
கூடிய சீக்கிரத்துல அவங்களும் அதை புரிஞ்சுப்பாங்க. சோ அடுத்தடுத்த வீடியோ என்ன போலன்னு சொல்லிட்டு மறக்காம இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட் வச்சுதான் நான் வந்து வீடியோ புதுசு புதுசா புதுசு புதுசா புதுசு புதுசா எடுத்துட்டே இருக்கேன். ஸோ மறக்காம அதை கமெண்ட் பண்றேங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாங்க வந்து புதுசா வந்து ஒரு சேலஞ்சிங் வீடியோன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மறக்காம அந்த சேனலோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கீழே கொடுக்குறேன், மறக்காம அதுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நாங்க தொடர்ந்து எங்க ஃபேமிலியோட சேர்த்து அந்த சேலஞ்ச் வீடியோ உங்களை வந்து என்ஜாய் பண்ணிட்டே இருப்போம். ஸோ வீடியோல போயிடலாமா?
வரோம்.
வரோமா? எங்க
வாங்க.
வீடியோ
போறோம்?
வீடியோ பாத்தீங்கன்னா இப்பதான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம். பட் அதுக்குள்ள ஆர்டிஸ்ட் வந்து போயிட்டு அவங்களோட சீட்ல உட்காந்துட்டாங்க.
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
இன்வால்வ்மெண்ட் மட்டும் நினைக்காதீங்க, அவங்க கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க.
ஓகே ஓகே அம்மா.
ஓகே.
ஸோ வந்து இந்த வீடியோ தான் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி. ஏன்னு பார்த்தீங்கன்னா உக்காந்துட்டே மேக்கப் போடுறதுனால அழகாக தூங்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் போடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு வராங்க அம்மா.
இடுப்பெல்லாம் வலிக்குதும்மா.
ஸோ ஆனால் ரொம்ப ஆர்டர் பண்றாங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுட்டு வேலைக்கு போறேன், அவங்க பார்த்தீங்கன்னா வேலையை முடிச்சுட்டு வீடியோக்கு வராங்க. ஸோ வீட்டில் ஒரே ஆள் தண்டமா இருக்காங்க, இவங்க மட்டும்தான்.
சாப்பாடு வந்து அதுவா ரெடி ஆயிடும்.
அவங்கள குழந்தைய பாத்துக்கிறாங்கம்மா. அது ரெட்டவால் குறி மாதிரியே தொல்லை பண்ணி.
ஏன் சொல்லுங்க, இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணா பின்னாடி வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களே. நல்ல உஷாராகிறோமா.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, குடும்பத்துல நடக்கிறதான் நான் சொல்றேன். மரப்புல ஒண்ணு தரப்புல ஒண்ணு சொல்லி நான் என்னத்த பண்ண போறேன்?
அம்மா நிறைய வசனம் படிக்கிறான்னு நினைக்கிறேன். மரப்புல ஒண்ணு தரப்புல ஒண்ணு சொல்லி நான் என்னத்த பண்ண போறேன், நீ என்னத்த பண்ண போற, உனக்கு வந்து இப்ப நான் வந்து மேக்கப் போட போறேன். ஓகே,
ஏதோ ஒண்ணு பூசுங்க.
நம்பலா?
நீ போடுவ, நான் டச் அப் பண்ணுவேன். அப்படியே லைட் லைட்டா
சரி ஓகே, ஸ்டார்ட் பண்ணுவோமா?
என்னதே பெயிண்ட் அடிக்க போறாங்க, என்ன ஏதோ சொல்லிடாதீங்க.
ஆனா இது ஹைலைட் கிடையாது. மேக்கப் முடிஞ்ச உடனே
முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க தமிழ்ல பாத்துட்டு இருப்பீங்க. ஸோ ஓகே, அதுக்காக தான் நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மாக்கு வந்து என்ன வீடியோ அப்படின்றத நாங்க வந்து சொல்லாத காரணத்தினால் என்ன வச்சுட்டாங்க. விடுங்க, அது பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிப்போம்.
என்னது இது?
அது வந்து பனி பேண்ட்.
பன்னி பேண்டுன்னா
ஏய் பனி,
பனி. பனின்னு என்ன தெரியுமா?
யாருக்கு தெரியும், எதை மாட்டுறீங்க?
உங்களுக்கு தான் தெரியுமா? ஜாலியா இருக்குதுல்ல மசாஜ் பண்ண. சரி ஓகே, இப்போ வந்து நான் கண்ணா கிட்ட சொல்ல சொல்ல வந்து கண்ணா வந்து அப்ளை பண்ண ஆரம்பிக்க போறாங்க அம்மாக்கு.
ஐயோ நான் வேணாம், அந்த கொடுமையை நான் எப்படி பண்றது?
ஏ என்ன கொடுமை, இங்க வா. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோட அசிஸ்டன்ட் இப்படிலாம் பண்ணலாமா? வாங்க ஃப்ரண்ட்ல போங்க, எடுங்க கொஞ்சமா.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
ஃபர்ஸ்ட் வந்து எப்பவுமே வந்து ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணணும்.
அப்போ வைப்ஸ் எடுத்துருவாங்க.
எடுத்துட்டு வரேங்க. ஃபர்ஸ்ட் பிந்தி சேர்த்துரும்.
ஸோ ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு வந்து வைப்ஸ் கூட எடுத்துட்டு வரது கூட தெரியலங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ராடக்ட் எதுவும் வச்சுருக்காங்க பாருங்க, சம்மந்தமில்லாத ப்ராடக்ட் எல்லாமே
வைப்ஸ் என் பேக்ல இருந்து திருடினவன் அவன்.
கீழே இருக்கு. நான் காலையில எட்டி வச்சேன்னு உள்ள போயிடுச்சு.
ஸோ சுஜி வந்து ஃபைனலாக அந்த வைப்ஸை வந்து தேடி எடுத்துன்னு வந்து அம்மாவோட மூஞ்சில வந்து தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா வந்து மூஞ்சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பல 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 பலன்னு ஆயிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுதான்னு நினைக்கிறேன். தெரியுதா அம்மா, உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
கண்ணு மூடினீங்க.
ஸோ அம்மாவோட மூஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பல பலன்னு ஆயிடுச்சு.
ஸோ அம்மாவுக்கு வந்து நாங்க பிரைடல் மேக்கப் பண்ணல.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பான்ஸ் ஒயிட் பியூட்டி ஆல்ரெடி தள்ளிட்டு வந்திருக்காங்க. அதனால மூஞ்சி கொஞ்சம் பிரைட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படிதானம்மா?
இல்ல இல்ல இல்ல, மார்க்கெட் போயிட்டு அப்படியே வந்துட்டாங்க.
பவுடர் தான் வச்சாங்க. வந்து ஒரு மாய்ஸ்சரைசர், இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம், இது அதனால கம்மியாக இருக்கும். ஆக்சுவலாக நானும் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் தாங்க. ஸோ அவங்களுக்கு கிளாஸ் இருக்கும்போது நான் டெய்லி இருப்பேன். நானும் அவங்களுக்கு அசிஸ்டன்ட் மாதிரி தான். ஸோ வந்து ஃபஸ்ட் லைஃப் ஸ்டைல் இப்படி அப்ளை பண்ணிங்கன்னா. ஸோ சுஜி வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப் ஆர்டிஸ்ட். உங்களுக்கு எதனா வந்து உங்கள் வெட்டிங் ஆர் ரிசப்ஷனுக்கு வந்து பிரைட் பண்ணணும் அப்படின்னா மறக்காமல் வந்து கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ உங்களோட புக்கிங் வந்து அதில் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். எப்படி?
ஸோ இதுல வந்து நிறைய கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்க இந்த இடத்துல மட்டும்தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கிடையாது. நீங்க எங்க இருந்து புக் பண்ணாலும் நாங்க அங்க வந்து பண்ணுவோம். எப்படி இருந்தாலும் என்னோட அசிஸ்டன்ட் கண்டிப்பா என் கூட தான் வருவாரு. இந்த மாதிரி பேட்ச் ஒர்க்லாம் பார்ப்பாரு.
கண்டிப்பாக நான் இது உங்களுக்கு பண்ண மாட்டேன், கவலைப்படாதீங்க. அதுக்கு லேடிஸ் அசிஸ்டன்ட் வருவாங்க. இது எங்கள் அம்மான்றதால நான் பண்ணுறேன்.
எனக்கு அசிஸ்டன்ட் இவர் வருவாரு கொஞ்சம் கூட.
ஓகே,
ஏன் அது கையில வச்சுட்டு இருக்கீங்க? அப்ளை பண்ணிடுங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க? தேய்ச்சி போறீங்களா? ஐயா, ஏய் பார்பர் ஷாப் இல்ல இது.
ஏய் பூசிச்சுடா.
பூசுதுராவா? ஓகே, அடுத்தது
ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஃபுல் பிரைடல் மேக்கப் பண்ணல, அவங்களோட காஸ்டியூம்க்கு ஏற்ற மாதிரி ஒரு makeup, simple makeup look.
simple makeup, light makeup, light
ஆமா, ஏன்னா பிரைடல் மேக்கப் வந்து நாங்கள் இன்னொன்று சூஸ் பண்ணி வச்சிருக்கோம். ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்து நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம். நெக்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து
3 in 1 foundation வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் இருக்குது அண்டு
என்னென்ன சொல்லுங்க.
moisturiser, sunscreen and
main foundation.
foundation, இது மூணுமே சேர்த்து தான் வந்து இப்போ நம்ம அப்ளை பண்ண போகிறோம்.
இது வந்து கண்ணாவோட ப்ராடக்ட். அவங்க தான் எப்பவுமே இதை யூஸ் பண்ணுவாங்க.
யா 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 யா
அதானா இப்போ அவரே அப்ளை பண்ண போறாரு.
ம் இது வந்து இவ்வளோ எடுத்தால் போதுங்க, செம்மையாயிடும்.
லைட்டானா ரொம்ப
நீங்களே பார்ப்பீங்க பாருங்க.
பேட்ச் ஆகிட போகுது, சீக்கிரம்.
இது வரைக்கும் மூஞ்சில யாரும் கை வச்சதே இல்லை.
Mil Padre.
ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான 10 பொருத்தும் கரெக்டாக இருக்கு. ஆனால் என்ன, அப்ளை பண்ணும்போது நம்ம சைடாக தான் நின்று அப்ளை பண்ணணும். அவங்க கண்ணு மேலெல்லாம் ஏன் அப்ளை பண்ணல?
அம்மாவை என் பொண்டாட்டி பூதமா மயக்க போறா.
இல்லைம்மா, நான் கம்மியாக தான் போகிறேன்.
ஸோ இதை பார்த்துட்டு எங்க அம்மாவை கண்டிப்பா நீங்க உலக அழகி போட்டி கூப்பிட்டா கூட எங்க அம்மா வந்து அதுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா வந்து எங்க அம்மாக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடையாதுங்க. அதான்
குரூம் மேக்கப்னா என்ன கண்ணா?
நம்ம வந்து ஒரு கேங்கா சேர்ந்து மேக்கப் போடுறது குரூப் மேக்கப்.
குரூப் இல்லை, groom.
Groom groom groom.
ஜென்ஸ்க்கு போடுற மேக்கப் இருந்தா க்ரூம் மேக்கப்.
ஏங்க I am பிபிஏங்க. I am degree holder.
A, I am also degree holder.
BCom use BCom general.
Ah,
I am BBA. எங்க அம்மா 5ஆம் கிளாஸ்.
விக்கினி
நான் SSLC பாஸ்ங்க.
காம்பேக்ட் போட்டு செட் பண்ணிக்கலாம். ஃபுல் மேக்கப்ன்றதுனால, சாரி, ஃபுல் மேக்கப் இல்லைன்றதுனால நம்ம வீட்டில் நான் என்னென்ன யூஸ் பண்ணுவோமோ, கண்ணாக்கு என்ன யூஸ் பண்ணுவோமோ அந்த ப்ராடக்ட் தான் எடுத்திருக்கேன். என்னோட ஹை எண்ட் ப்ராடக்ட் எதுவுமே நான் எடுக்கல.
கண்ணாக்கா. ஸோ அப்போ எங்க அம்மாவுக்கு லோக்கல் ப்ராடக்டா போட்டு எங்க அம்மா மூஞ்சி கெடுக்கலான்னு பாக்குறீங்க.
அப்பெல்லாம் இல்லை, அது அப்பெல்லாம் இல்லை.
மா பாத்துக்கம்மா, ஹை எண்ட் ப்ராடக்ட் அது, லோக்கல் ப்ராடக்டா போயிது.
அம்மாக்கு லோக்கல் ப்ராடக்ட் போட்டா கூட எவ்வளோ அழகா இருப்பாங்க தெரியுமா?
உருட்டு உருட்டு. ஸோ அவங்க ப்ராடக்ட்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது, பிரைடுக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு இருக்கிற சில்லற சில்லற என்னோட ப்ராடக்ட்லாம் எடுத்து யூஸ் பண்ணி அவங்கள ஏதோ ஆக்குறாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் மேக்கப்பே போடலைங்க.
அப்படிலாம் இல்லை,
ஆனால் எவ்வளோ பல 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 இருக்கு தெரியுதா? ஒரே ஒரு ஃபேஸ் வாஷ் தான் பண்ணிட்டு வந்தேன், தெரியுதா?
புரியுதா? ம்.
ஸோ உனக்கு வந்து ஒரு 20 வயசு கம்மியாக வர மாதிரி மேக்கப் போட்டிருக்கோம். ஓகே, ஆனால் உனக்கு 50 வயசுல யாருமே நம்பவே மாட்டாங்கம்மா.
அப்படியா? நம்ப தான் மாட்டேன்றாங்க. என்னென்ன சொல்ற? சுத்தமா நம்ப மாட்டேன்றாங்க. 50 வயசுன்னா என்னென்ன பண்ற?
எனக்கு அக்கான்னு கேட்குறாங்களாம்.
50 வயசுன்னு யாரும் நம்ப மாட்டேங்குங்க.
அது உன்னோட பியூட்டிமா, நீ போடுற அந்த Pond's white beauty, fair and lovely
நான் ஒண்ணுமே போடல.
எல்லாமே வந்து அந்த காலத்துல இருந்து எங்க அம்மா யூஸ் பண்ற ஒரே ஒரு டெக்னிக்கலால மட்டும்தான் எங்க அம்மா இன்ன வரைக்கும் அந்த
அந்த கிருமி ஒன்று தான், வேற ஒன்றும் போட மாட்டேன்.
பல பல பலன்னு இருக்கிற தோற்றத்துக்கான காரணமே.
மஞ்சள் போட மாட்டேன் நான் நிறைய.
மஞ்சள் வந்து ஆன்டிபயோட்டிக், கண்டிப்பா போட்டாதான் மீச வளராது. அம்மா சொல்ற மஞ்சள் போடாம இருக்காதீங்க, அங்கங்க முடி வளரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிங்க. மோ
நான் அவாய்ட் பண்ணல, நான் நிறைய யூஸ் பண்ண மாட்டேன் மஞ்சள், அவ்வளோதான்.
லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்களா?
யார?
நீங்க தான்.
வேற வேலை இல்ல.
இதுக்கு என்ன வேலை விடுவேன் என்ன? காட்டுங்க.
தொண்டை ரொம்ப கட்டிக்கிச்சு, தொண்டையில் ஆப்ரேஷன்ன்ற மாதிரி ரொம்ப தொண்டை கட்டிக்கிச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நான் வந்து இப்போ டயட் இருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸ் ஒன்லி அதிகமாக இன்டேக் பண்ணிக்கிறதுனால வந்து ஜூஸில் ஐஸ் போட்டு சாப்பிட தொண்டை கட்டிக்கிச்சு. ஸோ 2-3 நாளாக வந்து மாத்திரை மருந்துகள்லாம் போயிட்டு இருக்கு வயிற்றுக்குள்ள.
கண்ணு பாரு, இங்க பாரு,
அப்போ நம்ம லைட்டாக கட்டி போட்ட மாதிரி ஆயிட்டாங்க.
ஓகே, மேக்கப் முடிந்தது.
அவ்வளோதானா?
அவள்தான் சிம்பிள் மேக்கப்.
நான் இது ஒன்று அடிக்கணுமா?
கண்ணு மூடு.
கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்போட ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே. இது அடிச்சேன்னா வந்து மேக்கப் கலையவே கலையாது. அம்மா இதே மேக்கப்போட ஊர்ல வந்து வாக் பண்ண போறாங்க அந்த சுடிதார் போட்டு. ஸோ ஊர் மக்களோட அந்த எக்ஸைட்டிங்கான அந்த ரியாக்ஷன் வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே
அத ஓகே ஓகே.
ஓகே, அம்மாவுக்கு வந்து மேக் ஓவர் ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ம்
ஸோ இவ்வளோ நேரம் நம்ம காத்திருந்ததுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நம்ம பண்ண போறோம். அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் லைஃப்ல வந்து எங்க அம்மா சுடிதார் போட்டு நான் ஒன் டைம் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். அம்மா சுடிதார் போட்டுக்கலாமா?
பாருங்க, என்னன்னா மாட்டுறாங்க எனக்கு.
ஒரு 15 years back நினைக்கிறேன், ஒரு வாட்டி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட இப்போதான்
எப்படி
நான் எப்ப போட்டேன்?
அம்மா ஒரு வாட்டி நீ போட்டு நாங்கள் பார்த்தோம்மா, ஞாபகம் இல்லை?
எங்க லோக் பொண்ணுது போட்டு பார்த்தேன்.
அதுதான் எங்கள் அக்காவோடது, எங்கள் பெரியம்மா பொண்ணோட சுடிதார் வந்து நாங்கள் வலுக்கட்டாயமாக இப்போ மாட்டி விட்டு ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அதை வந்து நாங்கள் இப்போ பண்ண ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ அம்மா கண்டிப்பாக இன்னைக்கு வந்து நம்ம சுடிதாரோட பார்க்க போகிறோம். ஓகே, அப்படியே ஒரே ஆசை தான் அம்மாவுக்கு. ஐயோ இப்போ எங்கள் ஊரில் இருக்கிற எல்லா வயசானவங்களும் ஓடியார போகிறாங்க, ஏ யாரா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஏந்திரு.
இப்ப என் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு தெரியல, கண்ணால போய் பார்த்தா தான் தெரியும்.
முன்ன இருந்ததோட ஒரு 20 வயசு கம்மியாயிட்டுக்கிறோமா. இந்த இரவு தான் போகுமே போகுமே, இழுத்து கட்ட கயிறு கொண்டு வா நண்பனே.
எப்படி
எங்க அம்மா ஆக்சுவலி பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், இந்த மேக்கப் கலையாத அளவுக்கு இந்த படம் பாய்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? அவங்க அந்த ஹீரோயினி வந்து ஜெனில வந்து அந்த கையில வந்து பேர் எழுதுறோம், முன்னா, அப்புறம் வந்து அந்த பொண்ணு பேர் என்னது, என்னம்மா அந்த பேரு, ஏதோ ஒரு பேர் எழுதுறோம். அவன் வந்து அழைக்காம கையில கவர்லாம் போட்டுன்னு சாப்பாடு கூட பீசங்கையிலே சாப்பிட்டு பீசங்கையிலே கழுவிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்க அப்பாவோட சொல்லுவாரு. இப்போ எங்க அம்மா இந்த மேக்கப் பார்த்து இந்த மேக்கப் வந்து அவங்க ஓகே ஆயிடுச்சுன்னா மூஞ்சி ஃபுல்லா கவரை போட்டு தான் மூஞ்சியே கழுவுவாங்க அவங்க. நம்ம
கண்ணாடி கொஞ்சம் காமியா,
அதான் இருக்கு.
என்ன பண்ணணும்?
சூப்பரா.
தலை வரணும் தாங்க.
இரு வர.
இந்த கிளிப் கூட அவங்க கிட்ட.
ஐ அழகாகிறடா, அழகாகிறடா, சூப்பரா இருக்கிறா. அப்ப என்ன இப்படியே மேக்கப் பண்ணுங்க.
சூப்பரா தான்
சூப்பரா இருக்கிறா.
சரிவா.
அழகா கழுத்தெல்லாம் பண்ணீங்களா? ஏய் நல்லா இருக்குண்ணே.
பண்ணிக்கல, நல்லா இருக்கு.
நான் கூட அழகு போட்டு
ஆயில் போட்டுக்கு.
Come on come on guys. இப்போ வந்து அம்மாக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு அம்மாக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
ஹாய்.
ஐயோ சும்மா உண்மையா சொல்றேன், வேற லெவல்ல பக்காவா இருக்கிறம்மா. எப்படிங்க ஒரு 20 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கிறாங்களா?
அது என்னன்னு தெரியலையே.
சோ எப்படிமா இருக்கு இது உனக்கு வியர் பண்றதுக்கு? நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அப்போ சுஜியோட ட்ரெஸ் ஒரு 4-5 வாங்கிக்கிறியா?
போட்டு என்ன போச்சு, அது புடவை ஈத்து ஈத்து கட்டி கிடக்கு சார் இது.
ஸோ மக்களே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்போ பாக்குறவங்கள ஒரு 40 அப்போ ஏஜ் பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ சில பேர் வந்து சாரியை வந்து வியர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏய், இந்த பொட்டு வச்சா அவங்க பேய் மாதிரி இருப்பாங்க இந்த மேக்கப்புக்கு.
என்ன அப்படி
ஆமா பாத்தீங்களா, மேக்கப் போட்டு பத்திரக்காளி போட்டு வச்சு விடுறாங்க. ஸோ 40 ஏஜ் அப்போ பாக்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து சாரி வியர் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சுடிதார் வியர் பண்ணினா வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாக்குறவங்க வந்து புதுசா சிரிப்பாங்க. ஸோ மற்றவங்க சிரிக்கிறதுக்கோசரம் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்ற முடியாதுல்ல. ஸோ அதனால வந்து எங்க அம்மாவுக்கு வந்து நாங்கள் வியர் பண்ணி பார்த்தோம். கண்டிப்பா எங்க அம்மா இன்னைக்கு ஒரு நாள் தான் போடுவாங்க, அதுக்கு போட மாட்டாங்கன்னு வச்சுங்க. ஏன்னா இப்போ இந்த கது விட்டே வெளியே போக மாட்டாங்க, அப்படிதானே? ஏன்னா போனாங்கன்னா அம்மா வச்சு செஞ்சிருவாங்க இன்னைக்கு எங்க ஏரியால இருக்கவங்க.
ஆமாங்க, பேசியே கொண்டுடுவாங்க என்ன.
அப்புறம் ஸோ ஓகே அம்மா, பிடிச்சிருக்கா?
ம் ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கண்ணன் முன்னாடி இருந்தே வரலங்க இவ்வளவு நேரமா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
நான் என்னத்த சொல்றது, ஏதோ எனக்கு 50 வயசுக்கு 20 வயசு குறைஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று மாட்டி விட்டாங்க. நானும் வந்து பொம்மை மாதிரி நின்று கிடக்குறேன். நீங்க என்ன எதுவும் பார்த்து கிண்டல்லாம் பண்ணாதீங்க.
கிண்டல்லாம் பண்ண மாட்டாங்க கண்டிப்பா.
ஆரம்பத்துல இருந்து அவளை பார்த்து கிண்டல்லாம் பண்ணாத, கிண்டல் தான் பண்ண.
ஏன்னா நான் இது வரைக்கும் போட்டதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டு போஸ்ட் கொடுத்துன்னுக்குறேன்.
போஸ் குத்துறது
ஏன்னா நான் இதே போட்டு பெயிண்ட் எல்லாம் போட்டு பூசி விட்டாங்க.
நல்லா இருக்கா இல்லையா மேக்கப்?
நல்லா இருக்கே, இருந்தாலும் வயசுக்கு தகுந்த மாதிரி ஒன்று பண்ணி நல்லா
அப்படி வயசுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு.
கைஸ், இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்து, இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அம்மா காசனை மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்றேங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து நாங்க ரெடி பண்ணிட்டு,
இதுல ஒண்ணு என்னன்னா, என் மருமக ஒரு மாமியாரை மேக்கப் போட்டு அழகு பார்த்த என் மருமக எவன்னா என் சுஜி தான்.
என்ன பொழப்பு,
ஆமா நல்லா இருக்கு.
ஸோ இவங்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
நம்ம பார்த்து எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அந்த எல்லாருக்குமே பாய்.